Hello friends, welcome to Ramya's Boutique. இன்றைக்கி நம்மளோட பொட்டிக்கில் பார்க்க போகிற கலெக்ஷன் நம்மளோட பெஸ்ட்டு செல்லிங் கலெக்ஷனான காஞ்சிபுரம் பிரைடல் சில்க் சாரீ. அமேசிங்கான கலெக்ஷன், மிஸ் பண்ணாதீங்க. இந்த கலெக்ஷன் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரிஜினல் பட்டு saree worth of 10,000 20,000 try பண்ணுவோம் இல்லையா, அதே லுக்கில் இருக்கக்கூடிய பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி பட்டு சாரீஸ். இந்த கேட்லாகோட ஃபஸ்ட்டு கலர் ரொம்ப அழகான ஒரு லைட் க்ரீன், அழகான ஒரு violet colour combination. Saree ஃபுல்லாக ஃப்ளாரல் டிசைன் வித் பீகாக் டிசைனோட உங்களுக்கு வீவிங் வந்துடும். சாரியோட பார்டர் காஞ்சி ஸ்டைல் பார்டர். இந்த சாரீஸ்க்கு எல்லாமே உங்களுக்கு அழகான கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துடும். ஸோ இந்த சாரியில் யூஸ் பண்ணியிருக்க சாரீ பார்த்தீங்கன்னா copper zari as well as silver சரியும் யூஸ் பண்ணியிருக்கோம். எக்ஸ்ட்ரானரி லுக்கில் இருக்கும், மைண்ட் ப்ளோயிங்கான கலெக்ஷன், மிஸ் பண்ணாதீங்க. அவ்வளோ கிராண்டாக இருக்கும். நம்மளால் ஒரு 10,000 20,000 கொடுத்து சாரீ வாங்கி ட்ரை பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த மாதிரியான அழகான கலெக்ஷன் வந்து சூப்பரான ஒரு கிஃப்ட் சாரீஸ்ன்னு சொல்லலாம். அவ்வளோ அழகாக, அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக, ரொம்ப கிராண்டாக இருக்கக்கூடிய ரொம்ப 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 ப்ரீமியமான Kanchipuram bridal silk. And second colour ரொம்ப அழகான ஆஃப் ஒயிட் வித் அழகான ராணி பிங்க் கலர் காம்பினேஷன். அண்ட் எல்லா கலர்ஸுமே ரொம்ப ரொம்ப unique and traditional colour combination. Sarees எல்லாமே டபுள் வார்ப் சாரீஸ், ரொம்ப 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 ப்ரீமியமாக இருக்கும் உங்களுக்கு சாரி. சாரியோட ப்ளவுஸ் போர்ஷன் இது, சாரியோட பல்லு இது. ரொம்ப கிராண்டாக ரொம்ப அழகான கலர் கான்ட்ராஸ்ட் இந்த சாரீஸ் எல்லாமே. அண்ட் சாரியோட போத்த சைடுமே உங்களுக்கு அழகான கான்ட்ராஸ்ட் டைப்பில் வந்துடும். கீழே big size Kanchipuram style border and மேலே இருக்கிறது ஸ்மால் சைஸ் பார்டர். சாரி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதே ஷைனிங் நேரில் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இதே ஷைனிங்கில் இருக்கும். நீங்கள் நம்பி வாங்கலாம். அவ்வளோ அழகான கலெக்ஷன் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன்.
And
next colour combo பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்பவே இந்த கலர் பிடிக்கும். Because இந்த பர்டிகுலர் கலர் எந்த கேட்லாகில் எடுத்துகிட்டு வந்தாலும் அவ்வளோ அழகாக, அவ்வளோ சட்டிலாக, அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கக்கூடிய அழகான ஒரு greenish blue colour combination. So greenish ப்ளூக்கு அழகான ஒரு பிங்க் கலர், வாடாமல்லி பிங்க்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த பிங்க் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்கோம். ரொம்ப அழகாக இருக்கும் சாரி. ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக, ரொம்ப சாஃப்டாக, ரொம்ப ஈஸியாக நீங்கள் ட்ரை பண்ணக்கூடிய சாரி. எந்த வித ப்ரீ ப்ளீட்டும் உங்களுக்கு தேவை கிடையாது. நீங்கள் கட்டும் போதே ஜஸ்ட்டு ப்ளீட்ஸ் எடுத்திங்கன்னா போதும், கையில் அவ்வளோ அழகாக அரேஞ்ச் ஆகி நிற்கும். அண்ட் இந்த கலர் ரொம்ப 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 ட்ரெண்டிங்கில் போச்சு நம்ம இன்னொரு டிசைனில் போடும்போது. ஸோ அதே கலர் காம்பினேஷன் இந்த கேட்லாக்லேயும் கொண்டு வந்திருக்கோம். செம்ம அழகாக இருக்கக்கூடிய கலெக்ஷன் இது. பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி பிங்க்கு. ஸோ பிங்க்லேயே ஒரு அழகான ஒரு பிங்க் அண்ட் பார்டர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ளூ கலர். செம்ம ட்ரெண்டான ஒரு கலர். இந்த கலர் மிஸ் பண்ணாதீங்க. அண்ட் இந்த பியூட்டிஃபுல்லான ரொம்ப ரிச்சாக இருக்கக்கூடிய காஞ்சிபுரம் பிரைடல் சில்கோட price just for 1380, free shipping all over India. Miss பண்ணாதீங்க. கண்டிப்பாக இந்த சாரீஸ் எல்லாமே உங்களோட வார்ட்ரோப்பில் இருக்கக்கூடிய ஒரு சாரீ. அவ்வளோ அழகான சாரீ, அவ்வளோ கிராண்டான saree, budget friendly saree with free ஷிப்பிங்கோடு கொடுக்குறேன். மிஸ் பண்ணாதீங்க. 6 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. 6 கலர்ஸுமே ரொம்ப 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 அழகான கலர்ஸ். எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மறக்காமல் புக் பண்ணிக்கோங்க. Keep supporting. Thank you.